கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் மட்டும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சந்திரா கரெக்டாக சிவனாண்டி வீட்டுக்கு கிளம்பி வர சொல்லியிருக்கிறதுனால கிளம்பி வந்து போகிறாங்க. போனதுக்கப்புறமா காளியம்மா வந்துட்டாங்களா அப்படின்னு சொன்னோன்னா, பின்ன நான் என்ன அங்கேயே நிரந்தரமாக இருந்துருவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, என் செல்வாக்கை பற்றி உன் பொண்டாட்டிக்கு எதுவுமே தெரியல பாரு அப்படின்னு சொல்கிறப்ப, ச்சே நான் அப்படிலாம் வந்து சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கேங்க. அப்போ சரி நீங்கள் நல்லா யோசிச்சுக்க சிவனாண்டி, நம்ம அந்த சாமுண்டேஸ்வரியை திட்டம் போட்டு நான் பிடிக்கிறதுக்கு நல்ல ஒரு ஐடியா வந்து கிடச்சிருக்கு. அப்படி மட்டும் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக ஊர் தலைவர் பதவி மட்டும் கிடையாது, அவள் வீட்டையும் நம்ம வந்து கைப்பற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொன்னோன்னே, அப்படியா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்திராவும் அங்கே இருக்காங்க. அப்போ தான் வந்து எதுவும் சொல்லாமல் திட்டத்தை வந்து அவங்களுக்குள்ளேயே வந்து பேசிக்கிறாங்க. இப்படி சூப்பர் சிச்சி, நான் இதை வந்து எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் காளியம்மா கிட்ட வந்து சிவனாண்டி சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் சொன்ன திட்டம் மட்டும் வந்து நல்லபடியாக நம்ம செஞ்சிட்டோம்னா இது நிச்சயமாக ஒர்க் அவுட் ஆகக்கூடியது தான். அப்படி நடந்துருச்சுன்னா அவள் வீட்டை வந்து நம்ம கைப்பற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி இதை முதல்ல வந்து நம்ம ஆளுங்கக்கிட்டையும் இந்த சந்திரா இருக்காள்ல சந்திரகலா அவகிட்டையும் வந்து உன் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லி எப்படி பக்குவமாக வந்து காய் நவுத்த முடியுமோ அந்த மாதிரி வந்து நவுத்தணும், கொஞ்சம் பிசிறு தட்டினா கூட அந்த ராஜா பையன் கண்டுபிடிச்சிருவான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி வந்து போயிட்டுருக்காங்க. போனதுக்கப்புறமா சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து சந்திரா வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி அக்கா நம்ம பக்கத்து ஊர்கிட்டக்க யாரோ வந்து இடம் போட்டிருக்காங்களா, அதை போய் பார்க்கலாமா, அது வந்து நல்லா வந்து பிற்காலத்தில் வந்து டெவலப் ஆகுமா அப்படின்னு சொல்கிறப்ப, ஏய் ஒரு தடவை உன்கிட்ட எத்தனை சொன்னது போகாதா, மறுபடியும் திரும்ப நீ என்னை வந்து அழைச்சிட்டு போகணுமா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ முதல்ல அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முதல் காய் வந்து நவுத்துறாங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயத்தில் கரெக்டாக இந்த பக்கம் அத்தைக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா மயில் வந்து கேட்குறாங்க, என்ன சம்மந்தம் இல்லாமல் வந்து அத்தைக்கிட்ட ஏதோ வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க போல், என்னன்னு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து உதவி செய்வேன்ல அப்படின்றப்ப, யார் நீ வந்து எனக்கு உதவி செய்ய போகிற, இடம் வாங்குறதுக்கு காசு நீ தரப்போறியா, நீயே வந்து இங்கே வந்து மாப்பிள்ளையாக வந்து வீட்டோட உக்காந்துருக்க அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக ரோஹிணி வந்துடுறாங்க. வந்துட்டு இங்கே பாருங்கள், எதுக்காக வந்து தேவையில்லாததெல்லாம் வந்து என் புருஷங்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, அடேங்கப்பா வந்துட்டு சப்போர்ட் பண்ணுறதுக்கு அப்படின்றப்ப, ஆமாம் அவருக்கு நான் தான் வந்து சப்போர்ட் பண்ணி ஆகணும், பேசுங்க பேசுங்க, இன்னும் எத்தனை நாள் பேச போகிறீங்கன்னு மனசுக்குள்ளேயே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சின்னத்தை உங்கள் மைண்ட் வாய்ஸ் எல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்க தேவையில்லை, அது எனக்கு நல்லாவே புரியும். ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அது வந்து இந்த குடும்பத்தை வந்து உங்களால் எதுவும் தொடக்கூட முடியாது, அது சகல இருக்கிற வரைக்கும் நானும் இருக்கிற வரைக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, ச்சே இவன்லாம் வந்து நம்மளை அவமானப்படுத்துகிற அளவுக்கு நம்ம நிலமை இப்படி ஆகி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்தோடனே கரெக்டாக வந்து இங்கே ராஜாவை பார்த்து வந்து மயில் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, அப்பா எனக்கு என்னமோ வந்து சின்னத்தை வந்து பெருசாக ஏதோ ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காப்பா சந்திரகலா அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க? அவங்க எப்போ பார்த்தாலும் த திட்டம் போட தானே செய்வாங்க. இல்லை, இந்த தடவை வந்து அத்தைக்கிட்ட தனியாக ஏதோ ஒரு நமக்கு தெரியாமல் ஏதோ ஒன்று வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது என்னென்னு நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும். விடுங்க விடுங்க, எங்கே எதுவாக இருந்தாலும் நமக்கு தெரியாமல் எங்கே போயிட போகுது, அவங்களே வந்து ஏதாவது ஒரு விஷயத்த வந்து கோட்டை விடுவாங்க, அப்போ நம்ம பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரிப்பா அந்த சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து ஏதாவது பேசுனியா, அவள் என்ன சொல்கிறா அப்படின்னு. நீ எதை பேசினாலும் நான் ஏற்கனவே நான் வந்து ரெண்டு மூணு தடவை நான் சொன்னதை கேட்க மாட்டேங்கிறா, அதனால் எனக்கு வந்து சரியாக வராது. அதை நீ இந்த விஷயத்தை வந்து ஓ மூலமாக சொன்னால் சரி எந்த ஒரு விஷயமும் நடக்காது. சாமுண்டேஸ்வரி யார் சொன்னால் உடனே கேட்பாங்க, அவங்க பொண்ணுங்க சொன்னால் கேட்பாங்கள்ல, அவங்க பொண்ணுங்களை வந்து யாராவது ஒருத்தங்களை வந்து கன்வின்ஸ் பண்ண பாரு. அப்படி செஞ்சால் தன்னோட பொண்ணுக்காக வந்து நிச்சயமாக அவங்க வந்து செய்வாங்க. ரேவதி கிட்ட தான் வந்து சொல்லணும், அப்போ அவள் தான் பாசமாக இருப்பாங்க அப்படிங்கிறப்ப, சரி அப்போ ரேவதியை மனசை மாற்றுற வழியை பாரு அப்படின்னு சொல்லி ச சிவனாண்டி சொல்கிறதோட முடிஞ்சிருக்கு.